தமிழர் பெரிய பண்பாடு கொண்ட நாகரிகம் கொண்ட இனம்ங்கிறான். நாரி போய் கிடக்குது, நாரி போய் கிடக்குது. இது வெளிப்படையாக சொன்னால், இது வெளிப்படையாக பேசினால் உடனே வேல்முருகன் பெண்களை பாலியல் ரீதியாக ஒப்பிட்டு விட்டார், பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்தி விட்டார், பெற்றோர்களை அவமானப்படுத்தி விட்டார். பெற்றோர் என்கிற பெயரில் tiktok கில் விபச்சாரம் செய்கிற பெற்றோரை சொன்னேனே தவிர தமிழ்நாட்டில் படிக்கிற எந்த பெற்றோரையும் நான் சொல்லவில்லை. ஆனால் அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு இதன் ஊடாக போராளிகள் மேடையில் இருந்து இந்த மேடை என்னை அழைத்ததே நான் கௌரவமாக கருதுகிறேன். இந்த மேடை என்னை அழைத்ததே கௌரவமாக கருதுகிறேன். தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம், தமிழ் தேசிய போராளிகள், தமிழ் மீட்சி படை என்று எண்ணற்ற ஆயுத குழுக்களோடு சிறு வயதில் களமாடியவன். உலகம் சிவக்கும் நாள் வருவது உலர்த்தி வையடா வெடுமருது என்று முசலந்தோப்பில் இருக்கிற ஆயிரக்கணக்கான நிலங்களை கார்பரேட் பெரும் நிறுவனங்களிடமிருந்து மீட்டு என் ஏழை எளிய மக்களுக்கு தர வேண்டும் என்று செந்துறை முந்திரி காடு பகுதிகளிலும் ஆண்டிமடம் பகுதிகளிலும் களத்தில் நின்றவனாக இன்றைய தமிழ் சமூகத்தின் அவலத்தை குறித்து நாங்கள் பேசத் தொடங்கினால் மடைமாற்றம் செய்யப்படுகிறது, பேசுபொருளாக வேறொன்று முன்வைக்கப்படுகிறது. எத்தனை நாளை உங்கள் கார்பரேட்டின் கைகூலிகளின் துணையோடு இது போன்ற போராளி இயக்கங்களை, போராளி அமைப்புகளை அர்பன் நக்சல் பாரிகள் என்று சொல்வீர்கள். காலம் கனிந்து வருகிறது, மாற்றுவோம். கண்டிப்பாக இந்த மண்ணில் மக்கள் போராளிகளை, மக்களை நேசிக்கக்கூடியவர்களை போற்றுகிற ஒரு தமிழர் நிலமாக இந்த நிலத்தை மாற்றுவோம். அதற்கான பணிகளை இது போன்ற எண்ணற்ற அமைப்புகளும் இயக்கங்களும் கூட்டமைப்புகளும் செய்து கொண்டுதான் இருக்கின்றன.